Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி தள்ளுவண்டி வெள்ளை சுண்டல் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்களா? சுண்டல் ஊற ஒரு டம்ளர் வந்துங்க ஓவர் நைட்டில் ஊற வச்சுட்டாங்க. ஊற வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்துங்க ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சின்ன சின்னதாக. ஒரே ஒரு கேரட் மட்டுங்க நல்லா சீவிங்க, அதையும் நம்ம எடுத்துடலாங்க. சுண்டல்னால் கொண்ட சுண்டல் வெள்ளை சுண்டல்னால் பயன் என்னென்னாங்க, புரதம் நார்ச்சத்தெல்லாம் இதில் இருக்குதுங்க, இரும்புச்சத்து இருக்குது, ஊட்டச்சத்து நிறைந்ததாகும். உடல் எடை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குங்க. சீக்கிரம் வந்துங்க செரிமானமெல்லாம் ஆகி பசி எடுக்காமல் இது வந்து வைத்திருக்கிறதுக்கு இந்த சுண்டல் வந்துங்க ரொம்ப உதவியாக இருக்குங்க. எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. அதுலேயும் கொண்டு அன்போடு சேர்த்து செஞ்சிட்டோம்னா இன்னுமே சுவை வந்துருங்க. கேரட் ஒன்று சீவி எடுத்துட்டேங்க. அதோடு நம்ம வந்து தக்காளி ஒன்று கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சுண்டல் வந்துங்க ஒரு மூணு விசில் விட்டாச்சுங்க. அது வந்து மூணு விசில் விட்டு ரெடி பண்ணிக்கலாங்க சுண்டலை. இவ்வளோ பயனுள்ள சுண்டலை வந்துங்க ஹெல்த்தியானது, இவ்வளோ நல்ல சுண்டலை வந்துங்க நம்ம செஞ்சு சாப்பிடுவோங்க. ரத்த சோகையெல்லாம் தடுக்குதுங்க, இதய ஆரோக்கியத்திற்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இவ்வளோ பயனுள்ள இந்த சுண்டலை வந்துங்க நம்ம பயன்படுத்தி மகிழ்வோம். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லதுங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. வெங்காயம் கேரட்டெல்லாம் ஒரு தட்டில் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. பவுலில் வந்து நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க ஒவ்வொன்றா. குக்கர்லேருந்து வேக வச்ச சுண்டலை ரெடி பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, சுண்டல் மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. தண்ணி வடிகட்டிட்டு சுண்டலை மட்டும் இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. நம்ம வடிகட்டி தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு பவுலில் சுண்டலை போட்டாங்க. இதோடு வந்து நம்ம என்னென்ன மசாலாலாம் கலக்கலாம், என்னென்னலாம் போடலாங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்துங்க நம்ம சுண்டலை ஆட் பண்ணிட்டுங்க, அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதோடு நம்ம கேரட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம தக்காளி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு தக்காளி வந்துங்க மேலே கட் பண்ணிட்டுங்க, அதுக்கப்புறம் அறுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம்.
போட்டுங்க. தக்காளி வந்து மேலே இங்கேயும் சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு அதையும் பொடி பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க ஒரு தட்டில் போட்டு அதையும் எடுத்து பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றி எடுத்து வச்சுட்டு கேரட்டும் வந்து உங்களுக்கு கண் பார்வைக்கெல்லாம் சிறந்தது, ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வெங்காயத்தையும் வெங்காயத்தோட பலன்களும் ரொம்ப நல்லதுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாட் மசாலா சாட் மசாலா ஒரு ஸ்பூனுங்க, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனுங்க. அதாவது மிளகா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலாவையும் இதில் போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டு ஒரு கலக்கு கலக்கிடலாம். எல்லாமே ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. நல்லா இப்படி எடுத்து குலுக்கி விட்ருங்க. இந்த மாதிரி குலுக்கிடுங்க. குலுக்கிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. எல்லாம் கேரட்டில் இருக்கிற சத்து எல்லாமே இதில் வந்து கொத்தமல்லி தழையை தூவிக்கலாங்க. தூவிட்டு அதையும் வந்து நல்லா க பரட்டி விட்டுட்டுங்க. இந்த மாதிரி சுற்றுங்க குண்டா எடுத்து நல்லா. எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்துலலாம் இப்படி தான் அம்மா செய்வாங்க. நல்லா ஒரு கலக கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. அப்போ தான் கேரட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே மிக்ஸ் ஆகும். மசாலாவும் இதில் மிக்ஸ் ஆகுங்க. ரெடி ஆயிடுச்சு மக்களே. எடுத்து எங்கள் வீட்டுக்காரர் வேறு அப்பளையாக இருந்து எனக்கு போட்டு கொடு போட்டு கொடுன்னு கேட்டுகிட்டே இருக்கிறாரு. அவருக்கு ஒரு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நாம் வந்து சுண்டல் வேக வைக்கும்போதே சால்ட்டு போட்டிருந்தோம். அப்புறம் இது வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கேரட்டெல்லாம் வணக்கும்போது சாட் போட்டோம். போதுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் கேட்குறாருங்களா, தட்டில் போட்டு கொண்டு போய் கொடுக்குறேங்க. இதோட நம்ம இன்னொன்றும் கலக்கணுங்க. அதாவது லெமன், எலுமிச்சம்பழத்தை வந்து அறுத்துட்டு வந்துங்க அதையும் வந்து இதில் புழிஞ்சு விட்டுறலாங்க. புழிஞ்சு விட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடலாங்களா. நல்லா கலக்கிட்டு மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரர் கேட்குறாரு, மறுபடியும் போட்டு கொண்டு போய் கொடுக்கணுங்க. அவருக்கு இன்னும் சாப்பிடல. அவர் தட்டில் வாங்கினதோட சரி, லெமன் புளியிலேன்ட்டு அதையும் புழிஞ்ச பிறகு மறுபடியும் இந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் இதில் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அவருக்கு சர்வ் பண்ணிடலாங்களா. தள்ளுக்கடை சுண்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக ஹைப் என்ற பட்டனை தட்டிடுங்க. Thank you for வாட்சிங். Bye friends.